ஒரு சேனல் அங்கே ஒரு யூடியூப் ஓடிட்டு இருக்கு, இங்கே ஒரு ஓட்டி யூடியூப் ஓடிட்டு இருக்கு.
இங்க ஒரு ஓடிடி ஓடிட்டு இருக்கு, இங்க ஒரு ஓடிடி ஓடிட்டு இருக்குதா?
ஆக்சுவலி ஆமாம், ஆக்சுவலி நம்ம வந்துட்டு எங்கே இருக்கோம்னா சாரா அக்கா வீட்டில் தான் இருக்கோம்.
வணக்கம்மா.
விஜய் அண்ணா இருக்காங்க, அவரும் vlog எடுத்துட்டு இருக்காரு.
hi.
அப்படியே ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணி போட்டு விட்டுறலாம், நல்லா இருக்கே.
வேற ஏதாவது வாங்க.
இது நல்லா இருக்கு.
ஆமாம், இன்னைக்கு நம்ம Trichy வந்திருக்கோம். Trichy எதுக்கு வந்திருக்கோம்னா, நம்ம வந்துட்டு ஆல்ரெடி பெங்களூர் போனோம், அப்புறம் புதுச்சேரியா கோயம்புத்தூர் போனோம்.
கோயம்புத்தூர்.
புதுச்சேரியா?
டேரெக்டாக அண்ணா வந்து வீட்டுக்கு வந்துட்டு தான் போகணும்னு சொல்லி கூப்பிட்டதுனால நம்ம வந்து இங்கே வந்தாச்சு.
அண்ணனின் கட்டளைக்கு இணங்க
இங்கேருந்து நம்ம வந்துட்டு Trichy எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு ப்ரோ கூடலாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஃபன் பண்ணிட்டு அப்புறமா தான் வந்து ஊருக்கு கிளம்ப போகிறோம்.
ஆமா போலாம்.
ஸோ இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணலான்னு பார்க்கலாம். Let's go.
நீங்களாம் கேர்ள்ஸ் டீமா?
எல்லாருமே கேர்ள்ஸ் டீமா?
நீங்களாம் கேர்ள்ஸ் டீமா? அப்ப அப்ப நாங்களாம் யாரு?
Team leader.
பாய்ஸா?
சரி, நம்ம டீம் லீடர் யாரு?
ரோ ஏய் அம்மாக்கு அவார்டு கொடுத்துடலாம்.
நானா? நம்மவா?
போலாம் வாங்க.
Okay, let's go. அங்க ஒருத்தர் எல்லாத்தையும் ரெடி அங்க ஒருத்தர் எல்லாத்தையும் ரெடி பண்ணி அங்க நம்மளுக்கு வர வரவேற்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
A C
A few moments later.
என்ன மோனா வாட்டர் ஆப்பிளா? ப்ரோ வந்து ஃப்ரூட் வாங்கிட்டாரு. என்ன ஃப்ரூட் ப்ரோ இது?
Water apple.
Water apple. இந்த ஃப்ரூட் வாட்டர் ஆப்பிளா மோனா? இந்த ஃப்ரூட் இப்படிதான் இருக்குது. ஐயோ பூச்சி,
ஏ என்னதுடா?
சும்மா எறும்பு தான் இருக்கு.
எறும்பு கரும்பு நான் சாப்பிட்றேன்.
எப்படி இருக்கு?
புளிப்பு இனிப்பு கலந்து.
ஆ
ஏய், என்னாச்சு? பூச்சியா?
எறும்பு
நவுந்துக்கோ.
எறும்பு
என்னாச்சு?
இல்ல, எறும்பு இருக்குது ஃபுல்லா உள்ள. கடிச்சோடனே உள்ள தப வர ஆரம்பிச்சிருச்சு, பாத்தியா இல்லையா?
ஐயோ,
உள்ளுக்குள்ள இருந்து எறும்பு வருதா? இருங்க.
விடுங்க விடுங்க விடுங்க.
என்னடா இது?
ஐயோ
ஆமாக்கா, எறும்புலாம் செத்து போய் கிடக்கு உள்ள. இங்க பாருங்க.
ஐயா,
சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்ல.
பார்த்து பார்த்து.
மானா எறும்பு சாப்பிட்டா.
என் வீட்டுக்கார் சாப்பிட்டிருந்தாருன்னா நான்வெஜ் ஆயிருக்கும். சாமி சரணம்.
எங்க போய் எப்படிதான்
வீட்டுக்கார் சாப்பிட்டு தான் நான்வெஜ் ஆயிருக்கும்.
சங்கர் கடிச்சிட்டு காட்டுங்க எறும்பு.
அவர் என்ன பண்ணுவாரு தெரியல, வாயில மொத்தமா போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு கட கட கடக்குன்னு.
இங்க வாங்க, இங்க வாங்க, கடிச்சிட்டு காட்டுங்க. சங்கர் எங்க பாத்துங்க பாரு.
கடிச்சாடா அவங்க எப்படி தெரியுமா கொடுத்தாங்க?
எனக்கு பிரிச்சோடனே ஒரு எறும்பு வர ஆரம்பிச்சிருச்சுப்பா.
இப்படி பிச்சு இதெல்லாம் எடுத்து வெளியில போட்டுட்டு அப்புறம் தான்.
நான் இல்ல
நான் குடிச்சோடனே ஒரு செகண்ட் பாத்தியா இல்லையா, அப்படியே புசு புசு வெளில வர ஆரம்பிச்சேன்.
ஆமா,
ஐயோ ஒரு செகண்ட் உயிரே போயிடுச்சு
ஆனா அந்த கொய்யா பழத்தை சாப்பிட்றதே
புழுலாம் போகும்ல,
எனக்கு.
இந்த கொய்யா பழத்தை சாப்பிட்றதே ஒரு தனி ஃபீல் தெரியுமா?
ஆமா
சூப்பரா இருக்கும்.
என்னன்னா நம்ம ஊர்ல இந்த மாதிரி காய் கிடைக்காதுங்க.
பார்க்கவே செம்மையா இருக்கும்.
ஓ
இதோ ஒரு காய் தான் நம்ம ஊர்ல இப்படி கிடைக்காது டேஸ்ட்.
ம்
ரோமா உள்ள பறக்கறதுங்களா பாத்தீங்களா?
ஆனா கொய்யா பழம் தான் சூப்பரா இருக்கு.
அவர் சொல்றப்ப பழமா சாப்பிடாதீங்க.
இல்ல
ஏய், செம்ம டேஸ்டா இருக்கும்.
சாப்பிடுறதுலயே இருக்காங்கப்பா இவங்க. மாலை போட்டா கூட நானும் சரி அழகா இருக்கு அப்படி சொல்லுவாங்க, பார்த்தா சாப்பிட்டா செம்மையா இருக்கும் அப்படின்ற.
ரோமா பாரு அழகா.
ரோம்ஸ் தூங்கிட்டா.
ரோமா ஃபுல் செட்டில்டு.
ஆமா.
டென்ஷன் ஆகாதீங்க.
ஒரு வழியா
சோ ஃபைனலி வந்துட்டு என்னது அலக்கணையா
கல்லணை கல்லணை டேம் அது அளக்கணையா?
கல்லணை அணைக்க டேமுக்கு வந்து வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்க இந்த இடத்துக்கு. உள்ள போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
Trichy யா ஃபர்ஸ்ட் டைம் தானே வந்தீங்க?
ஆமா Trichy. ஆ உங்க ஃபங்க்ஷனுக்கு வந்தது, அதோட இப்பதான் வரும். வந்துட்டு இப்ப உள்ள போய் பார்க்க போறோம்.
ஃபங்க்ஷனுக்கு வந்ததை மறந்துட்டு இருக்காரு ப்ரோ, வேற எதுவும் இல்ல.
ஆமா ஏ ஊரு ஊரா சுத்திட்டு இருக்கோம்ல, நம்மளுக்கே தெரியாம.
தெரு தெருவா சுத்தி இருக்கிறோம் இல்ல?
நியூ இயர் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து அதுதான்
நீங்க சேர்ந்தது யாரு கூட சேர்ந்தது தெரியுமா?
ரோமா எல்லா இடத்துக்கும் வரேன் வரேன்னு மொத ஆளா கிளம்பிடுது. ஆனா வந்த உடனே மொத ஆளா தூங்கிடுது.
முதல்ல தூங்கிடுறது,
என்ன ரோ ரோமா ரோமா ஆனா பாரு தூங்கும் போது கூட கியூட்டா இருக்குது.
பால் வடிஞ்ச மூஞ்சி
என்னன்னாக்கா மோனா வந்து எங்க கூப்பிட்டாலுமே வரமாட்டா. வெளியூர் போகணும்னு சொன்னாலே வரமாட்டா. ஆனா இப்பெல்லாம் கிளம்பி வரான்.
ஆக்சுவலாக இன்னொரு பக்கம் இருக்கு போல, அந்த கோயிலை தாண்டி ஒரு ரோடு திரும்ப நினைக்கிறேன். அந்த பக்கம் வந்து நிற்கும்னு நினைக்கிறேன். போன டைம் இப்படி தான் வந்த மாதிரி ஒரு ஞாபகம்.
ஆமா, கார் போகாதுங்க.
எப்படி இருக்கு தண்ணி? அங்க எப்படி இல்ல ப்ரோ?
கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ளோட் இருக்கனால ஃபுல்லாக இருந்தால் ஃபுல்லாக போவோம்.
அதான் இங்க பாருங்க, அதான் டேம்.
ஏ அங்க பாருங்களேன், அந்த தண்ணி எப்படி இருக்கு கலர்? ஓ அந்த இதோட ரிஃப்ளெக்டா?
மோனா, நடுவுல டேம் இருக்கறனால தான் இங்கிட்டு தண்ணி இருக்கு, அங்கிட்டு இல்ல.
ஓஹோ,
அதுதான் டேம் திறந்து விட்டுருக்காங்க பத்தியா, கொஞ்சம் கொஞ்சமா அங்க திறந்து விட்டுருக்காங்க இப்பதான்.
இப்ப திறந்து விடுவாங்களா? இப்ப அங்க விளையாடுவாங்களோ தண்ணியில் நீச்சல் அடிச்சு
ஆமா, நீச்சல் அடிச்சா விட மாட்டாங்க. அதெல்லாம் அடிச்சாங்கன்னா அடிச்சுட்டு போயிடுவாங்க.
குளிப்பாங்க. ஆ குளிப்பாங்க.
அவங்க குளிப்பாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க ஏதாவது பண்ணிட்டு.
ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குங்க பார்க்கவே. இந்த அப்படியே காலியா இருக்குங்க. ஓப்பன் பண்ணா இந்த பக்கம் தண்ணி வருமோ? அங்க பாருங்க எவ்வளவு தண்ணி.
சார் அர்துர் காட்டன் ஆக்சுவலாக இவர் தான் வந்து இந்த கல்லணை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாருன்ற மாதிரி டிசைன் பண்ணது, கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது எல்லாமே இவர் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க எயிட்டீன் தேர்ட்டி நைனில். ஸோ இவ்வளோ பெரிய டேமை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஒரு ஐடியா எல்லாமே இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு கொடுத்தது வந்து இவர் தான். ஐ மீன் இவர் பேர் காட்டன்.
பாருங்க, அவங்களுக்கு ஃபேவரட்டான சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி நாங்கள் பிடிச்சி கொடுக்குறோம்.
பிடிச்சி கொடுக்குறோம்.
சேம் ஐஸ்
நான் மேங்கோ வாங்கிட்டேன், ஷேர் பண்ணிக்கோங்க.
சின்ன வயசுல சாப்பிட்டது, அப்புறம் ஒரு வீடியோ பண்ணும்போது சாப்பிட்டது, அதோட இப்பதான் சாப்பிடுறேன்.
ஆமாம், இப்போதான் சாப்பிட்றான்.
உம்
ஆமாம், கொஞ்சம் சார்
ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுக்குறீங்க ப்ரோ, பரவாயில்ல bro. Good dad, good mummy.
நான் சாப்பிடவே மாட்டேன் பாத்தீங்களா, இது சாப்பிட இது நல்லா இருக்கும்.
ஐஸ்கிரீமா?
எவ்வளோண்ணா?
ஏன் ஐஸ்கிரீம் பார்த்தா முடிச்சிட்டா?
ஐஸ்கிரீம்னா உனக்கு போதுமே மோனா?
ஆ எனக்கு அது போதும்.
ஐஸ்கிரீம்னா போதுமே மோனா உனக்கு? ஐஸ்கிரீம்ல ஸ்டஃப் வச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு,
அந்த பக்கம் கொடுங்க,
காம்ப்ளிமெண்ட்
எக்ஸ்ட்ரா ஸ்டஃப்பா?
வாங்கிக்கோ.
கொடுத்துருக்காரு அண்ணன்.
ஓ, சேமே ஐஸ்ல போடுங்க.
ம் நன்றி நன்றி.
ம்
ஆ, எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
பெத்து உங்களுக்கு வேணாமா?
எனக்கு வணக்கம். ஐயோ, நான் இப்பதான் மீண்டு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
அப்படியா? ஜிபே பண்ணிடுறா சங்கர், ஜிபே பண்ணிடு. பண்ணிட்டியா?
ஆ, இன்னும் கொஞ்சம் ஐஸ்கிரீம்
எங்க இன்னும் கொஞ்சம் ஐஸ்கிரீம் கொடுங்க. நல்லா இருக்கா?
செம்மையாக இருக்கும். அண்ணா வந்து பத்து ரூபாய்க்கு இன்னும் ஐஸ்கிரீம் செல் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ,
அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டஃபிங்கே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு காஸ்ட் இருக்கும். ரெண்டு வாட்டி கேட்டவொன்னே அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. தாராள மனசு அண்ணனை பார்த்துக்கோங்க.
யோசிக்கவே இல்லை, யோசிக்கவே இல்லை. யார் வந்தாலும் அண்ணன் kallanaidam யில் உள்ள அண்ணன் கிட்ட ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுங்க ஜாலியா.
தாராள பிரபு
அவர் வேற இங்க அங்கிருந்து ஒரு ஒரு இதா அங்கிருந்து கத்திட்டு இருக்காரு, அந்த வண்டி எடுங்க, இந்த வண்டி எடுங்கன்னு.
வாங்க ரங்காட்டினம் போலாம்.
ரங்கராட்டினம் போலாமா? ஐயோ வேணாப்பா, நான் வரல.
அக்கா தான் எனக்கு கூட்டு போவாங்க.
வாய்ப்பு இல்ல.
அக்காவே யாராவது ஒருத்தர் கூட்டு போனோம், அக்காவை கூட்டு போறாங்களா? போறமாங்க.
நான் அழுதேன்னா அப்புறம் தாங்காது பூமி.
ரைட் சைடு போனீங்கன்னா மரத்துலேயே பாலம் இருக்கும். அதை ஏறி இந்த மாதிரி காம்பவுண்ட் சுவர் இருக்குது. அங்கிட்டு தண்ணி வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கும்.
ஓகே, அண்ணா வியூ பாயிண்ட் சொல்லிட்டாரு. நம்ம நேராக வியூ பாயிண்ட்டுக்கு போயிடலாம். ஆக்சுவலாக இது ஒரு மினி குயின்ஸ்லாண்ட் மாதிரி இருக்குது. இங்கே எல்லாம் க- உள்ள போட்டு கதறு கதறுன்னு கத்திட்டு இருக்கிறாங்க ஃபுல்லாக. ஏய், நிறைய ராட்டினம்லாம் இருக்குதுங்க.
அச்சி மருதாணி, அச்சி மருதாணி.
ஐயோ வேணாக்காது, போடாதீங்க அதெல்லாம். நோ.
நான் போட மாட்டேன், அது கொஞ்சம் அலர்ஜி வரும். அதுக்காக சில பேருக்கு நாளாச்சு சின்ன வயசுல.
இங்க ஒரு மினி பொருட்காட்சி மாதிரி இருக்கு எல்லாமே. இல்ல
எப்பயுமே இங்க இப்படிதான் இருக்குமா?
ஆமா,
நம்பவே முடியல. ஜாலியா இருக்காங்க.
பரவாயில்ல, இந்த மாதிரி நிறைய ராட்டினம். ஒரு குழந்தைங்க மாடு மோனா ஒன்னதான் சொல்றாங்க அக்கா மாடுன்னு.
மாடு மாடு.
மாடு என்னைய முட்டதுல நான் மாடை முட்டிருப்பேன்.
ஆக்சுவலா
ஏன்
ஏய் பாத்து,
ஆக்சுவலா என்னன்னா அந்த படத்துலலாம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் ஏரியா இருக்கும், ஸ்பாட் இருக்கும், அந்த மாதிரி ஸ்பாட் இருக்குது.
திருவிழா திருவிழா மாதிரி.
ஆ திருவிழா ஸ்பாட் மாதிரி இருக்குது அங்கங்க. பார்க்கலாமா சும்மா?
யூடியூப்லயே பாத்துருவேன். ஏ ஆனா அன்னைக்கு தானே
வா,
நல்லா இருக்கும்.
பார்த்திருப்பேன்.
கைரக தோசை நல்லா பார்ப்போம்.
ம் நல்லா இருக்கும். சும்மா ஆ நான் நீங்களும் பார்க்கலாம்.
ஏதாவது களி களி ஊத்திட்டாங்கன்னா நீ எல்லாம் பிறந்ததே சாப்ப கேட்டுட்டாங்கன்னா மனசு
பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
ஆமாம், பார்த்தா தான் சொல்லும்.
கஷ்டமாயிடும்.
ஆமா இப்ப போய் நம்ம வாங்க, சரி பார்க்கலாம் நம்ம.
இதை போயிட்டு வந்து பார்க்கலாமா, பார்த்துட்டு போகலாமா?
வாங்க மொதல் வியூவை பார்த்துட்டு வந்துருவோம். இருட்டு கொஞ்சம் இருட்டிடும். அப்புறம் உள்ள போகும்போதே எல்லாம் கதறாங்க, எல்லாம் கதறாங்க.
ஐயோ அங்க பாரு, வாவ், இது தண்ணியாக்கா?
அப்பா ஆமா, தண்ணி அந்த வர ஸ்பீட்ல வந்து போக மாதிரி இருக்குது.
அது புகை மாதிரி.
இது அந்த இடத்துல உட்காந்து குளிப்பீங்களா நீங்க?
ஆ அந்த அங்க இருக்குல்ல அந்த டேம் தண்ணி வருதுல்ல, அந்த இடத்துல தொட்டி மாதிரியே இருக்கும்.
ஆ இப்ப ஆ
அப்படியே மினி வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இருக்கும். இப்ப அவ்வளவு புகையா நிறைய தண்ணி வரனால போக முடியல.
சரசுக்கு வந்து இந்த கல்லணை வந்தோடனே சந்திரமுகியா மாறிட்டாங்க. அதான் ஊரோட இதெல்லாம் எக்ஸ்பிளைன்.
நம்ம இங்க கூட நடந்து போலாம் ப்ரோ.
ப்ரோ ப்ரோ வளர்றாங்க.
ஆ ஐஸ் ஐஸ்ல குளறுது வாய். ஏ ஐஸ்ல ஏதோ கலந்து கொடுத்துருக்காங்க,
இங்க நடந்து போலாமா?
ஆ சந்து பாருங்க எப்படி இருக்கு.
வாய் குளறுதுங்க.
அவர் பேசுறத பாரு.
ஏ வாய் குளறுது,
ஆமா ஆமா ஆமா.
எனக்கு எனக்கும் அதான் செய்யுது.
கூலிங் குளறுது தானே,
அதான் கூலிங்கா இருக்கு.
கூலிங்கால குளறுது. ஏதோ கலந்து கொடுத்துருக்காங்கப்பா, வாய் குளறுது. புஷ்பா ராஜ் மாதிரி ஆச்சுப்பா.
புஷ்பா பிராண்டு.
புஷ்பராஜ் பிராண்டு. ஏ அப்படிதான் ஆயிடுச்சு.
இப்பதான் தெரியுது எப்படி அந்த வாய்ஸ் வந்துச்சுன்னு.
எனக்கும் புரியாயிடுச்சு.
அக்கா அவர் பேசின அந்த வாய்ஸ் பாத்தீங்களா?
இப்போ ஓகே.
ஆ
செம்மையா பேசினாரு.
யாரு
அந்த ஏதோ ரா வராம பேசுவாராம் அந்த புஷ்பாக்கு வாய்ஸ் கொடுத்தவரு.
யாரு? புஷ்பா படத்துல
அக்கா இப்போ நீங்க அங்க இருந்து உட்கார்ந்து குளிச்சிட்டு இருக்கிறீங்க, திடீர்னு திறந்து விட்டாங்கன்னா நம்ம இங்க வந்துருவோமா?
இங்க வர மாட்டோம், நேரா போட்டோல வந்துருவோம் வீட்டுக்கு.
ஆ புஷ்பராஜ் புஷ்பராஜ் அப்பப்போ கவுண்டர் அடிக்கிறாரா? அப்பா
இல்ல அது வேற சொல்றப்ப ரொம்ப ஆர்வமா எங்கடா வருவான், நேரா போட்டோல வந்துருவோம்.
என்ன ரொம்ப ஐஸ்கிரீம் நல்லா இருக்கா? ஆ
ஏய் அப்படிதான்.
இங்க பாருங்களேன், அப்படியே பனி மாதிரி, ஐ மீன் ஸ்மோக் மாதிரி இருக்கு தண்ணி எல்லாம்.
ஓ my God.
O என்ன ஸ்பீட்ல வந்துட்டு இருக்கு.
ஏ இங்க பாருங்க, ஸ்லைடிங் போறாங்க பாருங்க.
ஏய், எல்லாம் கொக்கு மாதிரி போயிட்டு இருக்காங்க.
இந்த படிக்கட்டுல
எல்லாரும் பயங்கரமா அந்த அந்த இதுல நின்று குளிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஷார்ட்ஸா?
என்னம்மா நான் சொல்ல வரேன்,
எனக்கும் ரைடு போன போல இருக்கு.
நீ ஒரு ரைடு போறியா?
எனக்கும் ரைடு போன போல இருக்குடா. ஆனா முடியாதே, ட்ரெஸ் எல்லாம் இதாயிருச்சு.
போறியா? இன்னும் இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கியா நீ?
ஆமா, இங்க இருந்து போறதுக்குலாம் முடிக்க மாட்டேன்.
வீடியோ.
வாவ், இங்க பாருங்க, குட்டி குட்டி சாரெல்லாம் அப்படியே சூப்பரா அடிக்குது. நாங்க ரொம்ப நியர்பை வந்து பாக்குறோமா, அந்த தண்ணி அப்படியே ரிவர்ஸ் ஆகும் போது அந்த சாரெல்லாம் பாருங்க, அப்படியே மேகம் மாதிரி மேல போயிட்டு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுது அழகா.
ஆமா, அப்படியே ஃபாக், அப்படியே ஃபாக் மாதிரி ஃபார்ம் ஆகுது.
தெரியுதா உங்களுக்கு அங்க இருந்து பாக்க? இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஃபாக் செம்மையா இருக்கு. சில்லு சில்லுன்னு சூப்பரா இருக்குன்னா நம்ம கீழே போய் பார்க்கலாம். வேற ரங்கநாட்டுல சுத்திட்டு போலாம்.
ஆக்சுவலாக இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ரொம்ப முரட்டுத்தனமான ஒரு ரைடாக இருக்குது.
ஆமா, பயமா இருக்கு.
ஏன் இதை பார்த்தாலே
நிறைய வீடியோஸ்லாம் நான் பார்த்திருக்கேன், அப்படியே சாஞ்சிரும். அந்த இடத்துல நான் நிக்கிறேன், என் மேல கூட சாய வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி இருக்கு பயமா.
என்ன ஒரு புத்தி, என்ன ஒரு.
ஏய் இல்லைன்னா பரண்டு விழுந்துரும், சேஃப்டியே இருக்காது. மேபி இங்க எனக்கு தெரியல, ஐடியா இல்ல.
ஆமா, சரிங்க, கொஞ்சம்
பட் ஆனா போறவங்க போறாங்க தைரியமா தான். பட் ஸ்டில் நம்ம நிறைய
இங்க கொஞ்சம் என்ன ரக்குடா சுத்திட்டு இருக்காங்க எல்லாருமே, கொஞ்சம் வேற எதுவும் கிடையாது.
பயமா தான் நாங்க போல. அதனால தரையிலே என்ன உருள முடியுமோ அதுதான் உருட்டு போறோம்.
அதனால
வாங்க.
ஆமா, அதனால தரையில போய் இந்த பா டிராகன்ல போய் போக போறாங்க. அதுவும் ப்ரோ வந்து சொல்லிட்டாருன்ட்டு ஒரே அடியா ஓடி போக போறாங்க இப்போதான். என்னக்கா ஒரே ஜாலியா? ரோமாக்கு நிறைய ஜாலி.
ஐயோ, காலெல்லாம் பதில் சொல்றான். விட்டா போன் தட்டி விட்டு அவர் பதில் சொல்றான்.
சைட்ல மூணு பேர் போறதா இருந்துச்சு, இப்ப எல்லாருமே போறதா பிளான் பண்ணிட்டோம்.
இன்னைக்கு எல்லாரும் மொத்தமா போய் உருட்ட போறோம்.
ஆமா,
வாங்க போலாம். ஒருத்தர் மட்டும் காணோம். தண்ணி கேன் வாங்க போயிருக்காங்க. தண்ணி கேன் நல்லா இருக்கா?
தண்ணி கேன் போட வந்திருக்காரு இவரு. தண்ணி கேன் போட வந்தவங்க நானு. எல்லாருமே போறோம்.
தண்ணி கேன், தண்ணி can அஞ்சு பத்து அஞ்சு பத்து.
கூலிங் இல்லாம எனக்கு கூலிங் இல்லாம குடிச்சாதான் உடம்புக்கு நல்லது. எல்னோரா.
ஒரு ரைடு
ஏய், பை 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 பை. ரோமா ஏதோ உறைஞ்சு போய் உட்காந்துருக்குறா. பிரிச்சே குதிரை வண்டி இப்படி குதிக்குது.
ஜாலி ஜாலி.
ஹாய் பெத்து ப்ரோ. ரோமா, நம்ம எங்க போயிட்டு இருக்கிறோம்? ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோமா? என்ன மோனா, என்ன சொல்ல விரும்புற? இந்த
என்ன ஆட்டம் ஆடுதுடா இது, பார்க்கதான் எப்படி இருக்கு. ஆமா, கலக்கு கலக்கி விடுதுங்க. இறங்கறதுக்குள்ள கலான்னு ஆயிடும். எப்பா
மோனா நீ குழந்தைன்னு சொன்னதே
குழந்தை
ஹீல்ஸ் போடாம வந்த ஒரே காரணத்துக்காக எனக்கு ரொம்ப
இல்ல நீ குழந்தைன்னு சொன்னதை இப்ப நான் ஒத்துக்கிறேன்.
அவ்வளோ கரெக்டா குழந்தைங்களோட ஹைட்ல தான் இருக்கிற நீ கூட.
அதான் ஹீல்ஸ் போடாம வந்ததுனால எனக்கு ரொம்ப அவமானப்படுத்துறாங்க.
யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு.
ஜாலியா போட்டு ஸ்கூலுக்கு போவாக்கா.
அதுவும் ஒரு பெருமை தானே குழந்தையோட.
அங்க பாரு, இதுவே இவ்வளவு வேகமா போகுது.
ஓய் என்ன இது இவ்வளவு வேகமா சுத்துது, தனியா சுத்திட்டு இருக்கு.
எலக்ட்ரிக்ல தான் போகுது போல.
இருக்கு நம்மளே போலாம் போல உள்ள.
ம்.
ஸோ ஃபைனலி வந்துட்டு என்னது ஆவனா மறந்து போயிடுறேன். கல்லணை முத்தாறு ஐயோ அணைக்கட்டு உள்ள வந்துட்டு சுத்தி பார்த்துட்டு எல்லாமே வந்து பார்த்துட்டு போயிட்டோம். தண்ணி கிட்ட மட்டும் தான் போகல, மற்றபடி வந்துட்டு ட்ரெஸ்ஸிங் நம்ம எடுத்துட்டு வரலையா, அதனால தான். ஸோ ஃபுல்லாக பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக விளையாடி எனி டைம் திருவிழா மாதிரி இருக்கும் போல. அதெல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு விளையாடிட்டு நிறைய ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் நெக்ஸ்ட் எங்கே போக போகிறோம்னா ஏதோ ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் இருக்காங்க, செம்ம செம்மையாக வந்துட்டு இரநூறு வருஷத்துக்கு மேலே இருக்க ஐஸ்கிரீம் ஷாப் இருக்காங்கலாம் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.